வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வெட்ட வெளி என்ற பெரும் பானைக்குள்ளே, வெட்ட வெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுது பரண்ட கொடி என்னும் அரிசி, வேகுது பரண்ட கொடி என்னும் அரிசி. அட்டதிக்கும் அறிவால் துழாவி விட்டேன், அட்டதிக்கும் அறிவால் துழாவி விட்டேன். ஆஹாதை சுவைக்க என்ன இன்பம், ஆஹாதை சுவைக்க என்ன இன்பம். கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல். ஆ, கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல், கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல். கேட்பவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால், கேட்பவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது, தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது. சுவைக்க சுவைக்க இன்பம் தரும் சூட்சும பொங்கல், சுவைக்க சுவைக்க இன்பம் தரும் சூட்சும பொங்கல். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.